ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போன்சாய் மரங்கள் அப்படின்னா என்ன, ஒரு சாதாரண மரத்தை எப்படி போன்சாய் மரமாக மாற்றுறாங்க, அதே போல் போன்சாய் மரங்களை எப்படி வளர்க்குறாங்க, பராமரிக்கிறாங்க, மேலும் Chicago தாவரவியல் பூங்காவில் எடுக்கப்பட்ட பலவித போன்சாய் மரங்களின் கண்காட்சி. வாங்க பார்க்கலாம். போன்சாய் அப்படிங்கிறது ஒரு ஜப்பானியர்களின் கலை. ஸோ சாதாரணமாக பெருசாக வளரும் மரங்களை ஒரு சில செயல்முறைகளின் மூலம் சிறிய தொட்டிகளில் அழகான வடிவங்களில் சின்னஞ்சிறிய இடங்களில் வளர்ப்பது தான் போன்சாய் முறை. ஸோ அந்த சிறிய இடங்கிறது வந்து வீட்டுக்குள்ளேயும் இருக்கலாம் அல்லது மாடி தோட்டமாக இருக்கலாம். ஸோ எந்த ஒரு சிறிய இடத்துலையும் வந்து இந்த போன்சாய் மரங்களை சிறிய தொட்டிகளில் வளர்க்க முடியும். ஸோ போன்சாய் மரங்கள் வந்து மரபணு மாற்றப்பட்ட மரங்கள் அல்ல. போன்சாய் மரம் வளர்ப்பதற்கு மிகவும் பொறுமை அவசியம். ஏன்னா ஒரு மரம் வளர்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 4 வருஷம் வரைக்கும் கூட ஆகலாம். அதுக்கப்புறம் அதை சேவ் பண்ணி நமக்கு வேணுங்கிற மாதிரி அழகுக்கு கொண்டு வரதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கும் மேலே சில வருடங்கள் தேவைப்படலாம். India வில் பார்த்தீங்கன்னா 600 வகையான வெவ்வேறு தாவர வகைகள் இருக்கிறது. அதில் 300க்கும் மேற்பட்ட வகைகளை வந்து நாம் இந்த போன்சாய் மரங்களாக வளர்க்கலாம். மேலும் சிறிய இலைகளை கொண்ட மரங்கள் வந்து போன்சாயாக ஆகிறதுக்கு மிகச்சிறந்த தேர்வு. ஸோ நம்ம ஊரில் இருக்கிற இந்த அரச மரம், ஆலமரம் போன்ற மரங்களும் வந்து இதுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும். போன்சாய் மரத்துக்குன்னு தனியாக விதைகள் கிடையாது. ஒரு சாதாரண மரத்தினுடைய விதைகளை தான் வந்து போன்சாய் மரத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அவ்வாறு வளர்க்கப்பட்ட ஒரு சாதாரண மரம் ஒரு சில செயல்முறைகளின் மூலமாக போன்சாய் மரமாக மாற்றப்படுகிறது. ஸோ அந்த செயல்முறைகள் பார்த்தீங்கன்னா ப்ரூனிங், வயரிங், ரீபாட்டிங், அதாவது தேவையற்ற கிளைகள் மற்றும் இலைகளை வெட்டி விடுறது. அதே போல் மரத்தை வந்து நமக்கு வேணுங்கிற சேப்புக்கு, அந்த அழகான சேப்புக்கு கொண்டு வர்றது. மரத்தை வந்து ஒரு சிறிய தொட்டியில் மாற்றி அதிகமான வேர்களை வெட்டி விட்டு சிறிய தொட்டியில் மாற்றி அதை வளர்த்துறது. அதே போல் அதை முறையே பராமரிக்கிறது. இது போன்ற விஷயங்களில் தான் ஒரு சாதாரண மரத்தை வந்து போன்சாய் மரமாக மாற்றுறாங்க. ஸோ இதை பற்றின ஒரு வீடியோவை வந்து நம்ம கடைசியில் பார்க்கலாம். ஸோ இதே முறையை வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு இல்லை குறிப்பிட்ட மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு மரத்திற்கு செய்வதன் மூலம் அந்த மரம் வந்து ஒரு சிறிய மினியேச்சர் மரமாக, அழகான ஒரு மரமாக வளரக்கூடியது. ஸோ போன்சாய் மரங்கள் பார்த்திங்கன்னா அளவில் பெருசாக இருக்காது. அதோடைய தண்டு பகுதி அடியில் தடித்தும் போக போக அப்படி சிறியதுமாக இருக்கும். போன்சாய் மரங்களுக்கு உரமிடுதல் அவசியம்தான். ஏன்னா இது வந்து சாதாரண மரங்கள் போல் மண்ணில் விளையிறது கிடையாது. நம்ம தொட்டியில் வளர்க்குறதுனால ஒரு சாதாரண மரத்துக்கோ செடிக்கோ போடுற அளவுக்கு நிறைய உரமிடுதல் தேவையில்லை. ஆனால் குறைந்த அளவு உரமிடுதல் அவசியம். நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி போன்சாய் என்பது அழகுபடுத்தப்பட்ட மரம். இதில் பழம் தரும் மரங்களும் வளர்க்கலாம், பூ தரும் மரங்களும் வளர்க்கலாம்.
போன்சாய்ங்கிறது ஒரு அற்புதமான கலை. இந்த கலை வந்து நம்ம பொழுதுபோக்காகவும் செய்யலாம், இல்லது தொழில் ரீதியாகவும் செய்யலாம், இல்லை நம்மளுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டுக்காகவும் செய்யலாம். இது வந்து அதிக நேரம் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் மனதிற்கு இன்பம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இப்போ இந்த போன்சாய் மரத்தில் அந்த மரத்தினுடைய கிளைகளை எல்லாம் வெட்டிட்டு நம்ம பதிக்கும்போது அது திரும்ப துளிர் விடும். அது பார்க்கும்போது நம்முடைய மனசுக்கு மிகவும் இன்பம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போன்சாய் மரங்களை வளர்ப்பவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது நல்லாவே இருக்கும். இது சாதாரண விஷயம். நம்மளே ஒரு சின்ன செடி வளர்த்தோம்னா அந்த செடி முளைக்கும் போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். இப்போ நாம் Chicago தாவரவியல் பூங்காவில் எடுக்கப்பட்ட வயதான அளவில் சிறிய அழகான போன்சாய் மரங்களின் கண்காட்சியை பார்க்கலாம். இந்த மரம் 30லேருந்து 50 வயசு உடையதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மரம் அதனுடைய தண்டு பார்த்திங்கன்னா கொடி மாதிரி பரவிட்டுருக்கு. ஸோ இது வந்து 50லேருந்து 60 வயசு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரம் ஒரு அற்புதமான மினியேச்சர். இது பார்த்திங்கன்னா 60லேருந்து 70 வயசு இருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க. இந்த மரம் பாருங்கள், ஃபாரஸ்ட்டில் இருக்கிற மரம் மாதிரி இருக்குது. 50லேருந்து 60 வயசு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் பார்க்குற அந்த சின்ன மரம் பார்த்திங்கன்னா 40லேருந்து 60 வயசு உடையதாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தில் பார்த்தோம்னா ஒரு பெரிய மரத்தினுடைய சாயல் இருக்குது. இது 70லேருந்து 80 வயசு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த மரமும் 70லேருந்து 80 வயசு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற மரம் 60லேருந்து 70 வயசு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஆச்சரியமான விஷயந்தான். இந்த மரம் பார்த்தீங்கன்னா 600லேருந்து 1000 வயதுடையதாக இருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க. இது பாருங்க, குட்டியாக அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்டில் இல்லை அது ஹில்ஸில் இருக்கிற மரம் மாதிரி இருக்குது. 60லேருந்து 70 வயசு இருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க.
இந்த சின்ன மரம் பார்த்தீங்கன்னா 45லேருந்து 55 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க. இந்த பூ மரம் பாருங்கள், 40லேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன மரத்துடைய வயசு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 120 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது 60லேருந்து 70 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த குட்டி போன்சாய் மரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அழகான மினியேச்சர் மரம். ஸோ இந்த மாதிரி மரத்தை நம்ம வீட்டில் எங்கே வேணால் வச்சுக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற மரம் 60லேருந்து 70 வயசு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், ஒரு பெரிய மரத்தை நம்ம வந்து பார்க்குற மாதிரியே இருக்குது. இது 50லேருந்து 70 வயசு வரைக்கும் இருக்கலாம். இது பாருங்கள், குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய மரம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய மரத்தை பார்த்த ஃபீலிங் இருக்குது. ஸோ இந்த மரம் வந்து 90 வயசு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சின்ன போன்சாய் மரத்தை எவ்வளவு அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது 50லேருந்து 70 வயசு இருக்கும். இந்த மரம் பாருங்கள், 50லேருந்து 60 வயசு இருக்கும்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மரக்கூட்டமாக இருக்குது. இது வந்து 45லேருந்து 55 வயசு வரைக்கும் இந்த மரங்கள் இருக்கலாம் அப்படின்னு கணிக்கிறாங்க. இந்த ஜோடி மரங்கள் பாருங்கள், தத்ரூபமாக ஒரு பெரிய மரத்தை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது. இது 50லேருந்து 60 வயசு இருக்கலாம்.
ஸோ இந்த மரத்தை பாருங்கள், இது என்ன அழகாக வளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒயரிங் மூலமாக அந்த மரத்தை வந்து சின்ன வயசுலேயே வந்து நல்லா பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் அதோட கிளைகள் வந்து எந்தெந்த பகுதியில் வரணுமோ அதுக்கு தகுந்தா போல் அந்த ஒயரிங் மூலமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் அது பெருசாகும் போது அதே மாதிரி வந்திருக்கு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா 45லேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கலாம். மரம் சிறியதாகத்தான் இருக்கும், ஆனால் அது நன்கு வளர்ச்சி அடையும். பார்க்குறதுக்கு அழகாக மினியேச்சர் லுக்கோட சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த போன்சாயை பற்றிய நிறைய விவரங்கள் வந்து இணையதளத்தில் இருக்குது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். Have a good day.